இன்று வளைகாப்பு விழா நடைபெற உள்ளது. இதனை நமது மாண்புமிகு சட்டமன்ற சார் அவர்களை தலைமையேற்று நடக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதற்கு வந்துட்டு நம்ம ஒரு குறுகிய பீரியட்ல வந்தாலும் நம்மளோட வருகை அழைப்புக்கு நமது நகராட்சி தலைவர் சார் வந்திருக்காரு. அவரையும் வருக வருக. நமது வளைகாப்பு விழாவிற்கு நமது வருவாய் கோட்டாட்சியர் சார் வந்திருக்காரு. அவரையும் வந்து எங்களது துறையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக நமது நகராட்சி ஆணையர் சார் வந்திருக்காரு. அவரையும் வந்து திட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்தது நம்ம வந்து எப்பயுமே நம்ம வந்து நம்மளோட துறை முழுமையா இணைந்து செயல்படுறது வந்துட்டு நம்ம சுகாதாரத்துறை, அதனை சார்ந்த இரண்டு மருத்துவ அலுவலர்கள் வந்திருக்காங்க. அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் என்னதான் நாங்கள் நிகழ்வு நடத்தினாலும் எங்க முக்கிய நிகழ்வுக்கு கஷ்டத்தெல்லாம் பொருட்படுத்தாம வருகை புரிந்துள்ள அனைத்து கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் அவரது குடும்பத்தை சார்ந்த அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். எங்களது திட்டத்தில் எதை சொன்னாலும் செய்யறதுக்குன்னு எங்களுக்கு பொறுப்பாக அடிப்படை பணிபுரிகிற எங்களது மேற்பார்வையாளர், எங்களது பணியாளர், உதவியாளர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம்?